ம்.
எங்களோட ஊரில் இது வரைக்குமே ஒரு மெடிசன் இல்லை.
ஆமாம்.
அது ஒரு இது இன்னொருக்கா நான் படிச்சிடணும் அதான் சொல்கிறேன்.
ம். ம்.
கடத்தொழில். ம்.
கடத்தொழில் வச்சுருந்தது. நீங்களும் படிக்கிற காலத்தில் கடலுக்கு போறீங்களா?
ஓ ஆரம்பத்தில் ஓ லெவல் வரைக்கும் இங்கே தான் கட்டைக்காடு ஆர்சிடிஎம் ஸ்கூலில் தான்.
அப்படி ஹெல்ப் கட்டக்காடு ஆர்சி.
பிறகு ஏ லெவலுக்கு இங்கே பயோ எல்லாம் தான் இருந்தாலும் படிக்கவும் வேணும் தானே.
அம்மா அப்படி சப்போர்ட் பண்ணுறவ?
எந்த அனுபவத்திலேயே சொல்கிறது, இப்போ பயோ மேத்ஸை பொறுத்தளவில் முதல் தரம் கிடைக்காட்டியும் செகண்ட் இயர் ட்ரை பண்ணலாம்.
நல்ல சந்தோஷம்.
ஆ.
அப்பா இல்லாட்டாலும் நல்ல சந்தோஷம்.
ஓ.
எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
ஏதாவது வேலைக்கு போவோம்னு சொல்லி ஜிஎஸ் கிட்ட கரெக்டர் கேட்டு நீங்களாம் போய், அப்போ ஜிஎஸ் சொன்னவராம் இல்லை.
ஓ நான் கிளாஸில் நிற்கும் போது தான் இப்படி ஒரு நியூஸ் வந்து கூட்டிகிட்டு வந்தது.
அதாவது சடனாக நடந்ததா?
வந்து அப்பாவோட ஆசை வந்து என்ன ஒரு டாக்டர் ஆக்கணுமெண்டு அது அவருக்கு ஒரு ஆசை இருந்தது.
ஆ சரி.
அப்போ வெட்டினரி கிடைச்ச உடனே போயிருக்கலாம், இந்த பிள்ளையன் திரும்ப எழுதுது, இவ கிடைக்கையா போகுது.
ரிசல்ட்ஸ் வந்தோடனே எப்படி சொன்ன?
இப்போ நாலு மாசமா நான் படிக்க, நான் அக்கா கஷ்டப்படுறதுக்கு நான் மெடிசன் பண்ணணும்.
ம். அக்கா வெளிநாட்டில் இருக்காங்களா?
இல்லை இல்லை அக்கா வெளிநாடு, அத்தான் வெளிநாடு, அக்கா இந்த இடத்துல நிற்கிறேன்டா அக்கா தான் காரணம்.
ஆ.
அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டுருக்கணும்.
உண்மை உண்மை. ஆனால் உண்மையை ஒனஸ்டாக சொல்.
இப்போ அப்பா இல்லைன்னு.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மற்றவையை உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு காணொலி ஒன்றில் உங்களை சந்திக்கிறேன். என்னன்னு சொன்னால், படித்து வார விலாசம் இருக்குத்தானே, படிப்பால் வார விலாசம், பரீட்சைகள் சாதனைகளால் வார விலாசம் வந்து அளப்பெரியது. இன்றைக்கு நான் நிற்கிறது ஒரு கடலோரம், ஒரு மீன்பிடி தொழில் வாழ்வாதாரமாக கொண்ட ஒரு கிராமத்தில் நிற்கிறேன். உங்களுக்கு பார்த்தோன்னு விளங்கி இருக்கும் இந்த சுற்றுச்சூழலை. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் கட்டக்காட்டில் நிற்கிறேன், வடமராட்சி கிழக்கு. இந்த பிரதேசத்தில் ஒரு மாணவி என்ன செய்திருக்கிறான்டா, மருத்துவ பீடத்துக்கு தெரிவாயிருக்கிறா. அப்போ நீங்கள் கேட்கலாம், அது வளமையாக இங்கே யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் தெரிவாயிருக்கணும் தானே, அதுக்கு என்ன தம்பி இப்பன்னு சொல்லி. இந்த மாணவி ஒரு மோட்டிவேஷனால மாணவி. எப்படி என்று சொன்னால், முதல் தடவை அவள் சித்தி எழுதும் போது முதல் தடவையில் ஏ டு பி ரிசல்ட் எடுத்து அவருக்கு பரீட்சை பெறுபவர்கள் வந்து பல்கலைக்கழக மருத்துவ அனுமதிக்கு காணாமல் போயிருக்கு. அந்த நேரத்தில் அந்த பரீட்சைகள் நடைபெறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் வந்து அவருடைய அப்பாவும் வந்து இயற்கையால் தவறிட்டார், அதாவது அவர் இறந்து விட்டார். இந்த மனச்சோர்வுகள், இந்த பிரச்சனைகளால் இதனால் மனம் துவண்டிருந்த அந்த தங்கச்சி என்ன செய்திருக்கிறான்டா, முதல் தடவையோடைய வேலைக்கு போவோம்னுட்டு கார்மெண்ட்ஸில் வேலைக்கு போகிறதுக்காக போயிருக்கிறான். உங்களுக்கு தெரியும், ஒரு வேலைக்கு போனால் என்ன செய்வினோம்னா ஜிஎஸ் கேரக்டர் கேட்பினோம். அப்போ ஜிஎஸ் கிட்ட போயிருக்கிறான், எனக்கு கேரக்டர் ஒன்று தாங்க, நட்சான்றிதழ், நான் கார்மெண்ட்ஸில் வேலைக்கு போக போகிறேன்னு. அப்போ அந்த ஜிஎஸ்ஸும் ஒரு அந்த மாணவிக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கிறார். அந்த கதையும் கேளுங்க. ஒரு கிராம மட்ட உத்தியோகத்தர் என்னென்ன விதத்திலெல்லாம் அந்த கிராமத்தின் முன்னேற்றத்துக்கு செல்வாக்கு செலுத்த வேணுமென்றதுக்கும் இந்த இடத்துல ஒரு நல்ல உதாரணம் எங்களுடைய ஜிஎஸ் சுபகுமாரன். அவர் என்ன செய்திருக்கிறாருண்டா, நான் கேரக்டர் ஒன்றும் உமாக்கு தரமாட்டேன், நீர் படிக்கக்கூடிய பிள்ளை, நீர் போய் ரெண்டாம் தரம் எடும் என்று சொல்லி திருப்பி அனுப்பியிருக்கிறார். இந்த தரம் எடுத்து த்ரீ ஏ மெடிசினுக்கும் என்டர் பண்ணிட்டா. எவ்வளவு மோட்டிவேஷனான பிள்ளை. அதாவது இந்த பிரதேசத்தை பற்றி நான் நடுக சொல்லிக்க சொல்கிற கதை, யுத்தம் இயற்கை அனர்த்தங்களால் ஆரம்ப நிலையில நல்ல கல்வி அடைவு மட்டங்களோட இருந்த இந்த கிராமம் பிறகு பின்தங்கிய நிலைக்கு வந்தது. ஆனால் இப்போ திருப்ப இங்கே இருந்து ஒவ்வொண்ட ஒன்றா முளைக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்போ அந்த நிஜந்தினி என்ற அந்த தங்கச்சியையும் போய் நான் நேர்காணல் செய்து அவருடைய அனுபவங்களை என்ன செய்ய போறேன் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்போ இந்த துவண்டு போயிருக்கிற எங்களால் இனி ஏழு ஆண்டு யோசிக்கிறார்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி வச்சு விடுங்கோ. அவை மோட்டிவேஷன் ஆகி படிக்கட்டும். எனவே படிப்பால வார விலாசம் தான் உண்மையான விலாசம், எங்களுடைய அடையாளம். மிச்சம் என்ன காசு பணம் வீடு மாடி வீடு கட்டி பாக்ஸ் போட்டு அந்த செல்வாக்கு இந்த செல்வாக்கு இல்லை, படிப்பு தான் செல்வாக்கு. வாங்க ஒரு அருமையான காணொலிக்க அவரோட கதைகளையும் கேட்போம். வணக்கம். இப்போ நான் அந்த சாதனை மாணவியின் வீட்டில் தான் நிற்கிறேன். அவைண்ட அம்மா இருக்கா பக்கத்து, அதே மாதிரி என் தங்கச்சி இருக்காங்க. அவரோட பேர் வந்து லதிஸ்லாஸ் நிஜந்தினி. அவையே கேட்போம் இந்த சாதனை பயணம் எப்படி இருந்தேன்னு சொல்லி. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான கிராமங்கள்ல இருந்து இப்படி படித்து வாரதுன்றது வந்து ஒரு பெரிய சாதனை. ஏன்னு சொன்னால் இவ்விடத்தை இருந்து வைத்தியசாலைக்கு மருதங்கனிக்கு போகிறது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிலோமீட்டருக்கு மேலே. அதை தவிர கல்வி வசதிகள் அதுகளெல்லாம் வந்து பாடசாலைகள் அருகில் இருந்தாலும் இந்த யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் வந்து உண்மையாக வசதிகள் வந்து மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்ததால் அவர்கள் வந்து ஒரு கடினமான முயற்சியில தான் அந்த சாதனைகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் எல்லாருக்கும் வணக்கம் கூறி வரவேற்றுக்கொண்டு மேலதிகமாக போவோம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
முதலாவதாக தங்கச்சிகிட்ட கேட்போம், இந்த சாதனை வந்து எவ்வளவு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி பிறகு அவரோட தொடர்ந்து கேட்போம். இந்த பெறுவர் வந்து உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
உண்மையிலேயே நல்ல சந்தோஷம். ஏண்டா இது செகண்ட் சை முதல் தரம் கூட ஏ டூ பி ரிசல்ட்ஸ் தான் வந்தது.
ஓ ஓ வெட்டினரி போக முடிஞ்சு வச்சுனீங்களா?
வெட்டினரி கிடைச்சிருந்தது. முதல் ஜோசிச்சு நான் தான் போவோம்னுட்டு பிறகு வீட்டில் தான் நிறைய சப்போர்ட்.
ஓ
இப்போ இன்னொரு தடவை திருப்படுங்க ஸ்கூல்லையும் டீச்சர்ஸ் திரும்ப எடுத்தால் கிடைக்கும்.
திருப்படுங்கன்னு சொல்லி. ம்
இப்போ முதல் தரமே ஏ டூ பி கிடைக்குதுன்றேக்க இன்னொரு தடவை எழுதி பார்க்கலாம் தானே.
கட்டேன்.
அந்ததால் நான் படிக்கலைன்னா இருந்தேன். நான் நான் நாலஞ்சு மாதம் படிக்கலை.
ஓ ஓ செகண்ட் சை கூட நாலஞ்சு மாதம் படிக்கல.
முதல் தரம் எழுதி இல்லை ஓ எழுதிட்டு ரிசல்ட்ஸ் வரக்கப்ப அந்த அஞ்சு மாதமும் படிக்கலை.
ம்
அப்போ அதால் ஒரு பயம் இருந்தது, என்னடா அஞ்சு மாதம் படிக்கலையே என்னென்னு திரும்ப எழுதுறேன்ட்டு.
ம் ம்
இருந்தாலும் டீச்சர்ஸ் எல்லாம் எடுத்து இல்லை நீ செய்வீர் படித்து பாருமுண்டு ஒரு ஆறு மாதம் தான் படித்தேன் நான்.
ம்
ஆறு மாதம் அஞ்சு மாதம் படிக்காமல் இருந்து மிச்சம் படித்து கிடைச்சதே பெரிய சந்தோஷம்.
ஆ உண்மைதான். மாறிச்சோன்னா இப்போ என்ன ரேங்க் முன்னுக்கு வந்திருக்கும், அதான் உண்மை.
ஓ
பரவாயில்லை, எப்படியோ அதுக்குள்ளே உள்ளே போயிட்டா ஒரு சந்தோஷம் தானே.
ஆ
உண்மையாகவே நீங்கள் ஏஎல்ல பயோஸ்ட்ரீமுக்கு போயிருக்க டாக்டராக வரணுமென்று ஆசை இருந்ததா இல்லை அது?
இல்லை இல்லை முதல்ல அப்படி இல்லைத்தான்.
ஆ
எப்படியாவது ஒரு ஜூனிக்கு போயிட்டா சரி, ஏதாவது ஒரு கோர்ஸுக்கு என்டர் பண்ணி ஒரு வேலையில் இருந்தாச்சு.
ம் ம்
பிறகு பிறகு அங்கே அங்கത്തെ பிள்ளைகளோட படிக்கிறதுக்கு தான் இல்லை நாங்களும் ஏன் எங்கள் இடத்துலேருந்து ஏன் மெடிசன் என்டர் பண்ணக்கூடாது.
ரெண்டு ஒரு அதாவது நீங்கள் ஆரம்ப கா பாடசாலை எங்கே படிச்சீங்க, அப்புறம் ஏ லெவலுக்கு எங்கே மாறினீங்க அதையும் சொல்லுவேன்.
ஓ அதுதான். ஓ ஆரம்பத்தில் ஓ லெவல் வரைக்கும் இங்கே தான் கட்டைக்காடு ஆர்சிடிஎம் ஸ்கூலில் தான்.
கட்டக்காடு ஆர்சி
பிறகு ஏ லெவலுக்கு இங்கே பயோஸ்ட்ரீம் இல்லை என்றதால் ஜாஃப்னால ரூம் எடுத்து கோலி ஃபேமிலி கான்வென்ட்டில் போய் படித்தேன் நான்.
கான்வெண்ட்டில் படித்தது, ஹாஸ்டலாக ரூமில்?
இல்லை நான் ரூம் எடுத்து படித்தேன்.
ரூமில் இருந்து தான் படித்தது.
ஓ கிளாஸ் போகிற வசதி ஹாஸ்டலில் இல்லைன்றதால ரூம் எடுத்து அங்கே படித்தேன்.
ஆ டியூஷன் அதில் போக வசதி. ம் அங்கே நீங்கள் நிற்க வந்து உங்களை யார் மோட்டிவேட் பண்ணுறது? செல்ஃப் மோட்டிவேஷன் தானே?
அங்கே இந்த ரூமில் வந்து நான் ரூம் எடுத்திருந்ததால பக்கத்து பக்கத்தில் வேறு ஆட்கள் இருந்து படித்தவே.
ஆ எல்லாம் உங்களோட படிக்கிற பயோ ஆக்கலோ?
இல்லை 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 நான் மட்டும்தான் அந்த ரூமில் பயோ.
ஆ
மற்ற கொஞ்சம் வேலைக்கு போகிற ஆட்கள் தான்.
ஆ
ஸ்கூலில் டீச்சர்ஸ் மோட்டிவேட் பண்ணுவினோம்.
பள்ளிக்கூடத்தில்
ஓ அதோட வீட்டில் அக்கா தான் மோட்டிவேட் பண்ணுவா.
கண்டிப்பாக உங்களோட அக்கா.
வீட்டில் அக்கா நல்ல சப்போர்ட்.
சரி, அதையும் சொல்லுவோம்.
ம் அதால்
இவன் வீட்டில் அஞ்சு பிள்ளைகள், இவ கடைசி. பொதுவாக கடைசி என்ன செல்லம்னு சொல்கிறது, அநேகமானாக்கள் அந்த செல்லத்தாலேயே படிக்கிறீல்ல. ஆனால் நீங்கள் விதி விலக்கா இருக்கு, அது எப்படி?
செல்லவும் தான் இருந்தாலும் படிக்கவும் வேணும் தானே.
அம்மா அப்படி சப்போர்ட் பண்ணுறவ?
அம்மா சப்போர்ட் பண்ணுவா, அப்பா அம்மா. அப்பா இல்லாதால இப்போ அக்கா.
சரி, அப்போ சரி அவகிட்டயே ஒரு க கேட்போம். என்னடா அவ சும்மா இருத்த வச்சு பார்த்து நிற்காம ஒருக்கா மைக்கை கொடுங்கோ, அப்படியே கொடுங்க, கையில் வச்சு கதைங்க, பிரச்சனை இல்லை. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு மகள் இந்த சாதனை?
நல்ல சந்தோஷம்.
ஆ
அப்பா இல்லாட்டாலும் நல்ல சந்தோஷம்.
ஓ
எங்களுக்கு நல்ல சந்தோஷம்தான்.
ஏ லெவலில் பாடங்கள் எல்லாம் காசெல்லாம் கூட இல்லை பயங்கரமா.
ஓ
நிச்சயமா நீங்கள் அதை அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை செய்திருப்பீங்க லெவலுக்கு.
கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம்.
ஒரு பாடத்துக்கு எவ்வளவு முடியும் இப்போ?
ஒரு பாடத்துக்கு நான் படிக்க ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஐ
ஆயிரத்தி முந்நூறுரூவா ஒரு பாடத்துக்கு.
ம் ம்
அதை விட டியூட்ஸ் அது இதுன்னு
ஆ
ஓ முடியும்.
சொல்லி நிறைய செலவு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் படிப்பு செலவு எவ்வளவு?
ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் டியூஷனுக்கு மாதம்.
டியூஷனுக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபா ஒரு மாதம்.
அதோட ரூம்,
ரூம் ரூம் வந்து இருபதனாயிரம்.
ம்
போக்குவரத்து இங்கேருந்து யாழ்ப்பாணம்
ம்
நான் சைக்கிளில் தான் போகிறேன் நான் கிளாஸுக்கு. எனக்கு எப்பயாவது ரூம் இங்கே வீட்டை வருவேன்.
ஆ ரைட்டு.
கடையில் சாமான் வாங்குறது அப்படி ஒரு மாதம் ஒரு முப்பதாயிரம்.
இந்த நேரம் உங்களோட கல்வி வளர்ச்சிக்கு மனதளவில் சரி பொருளுதவியாக சரி ஆதரவாக இருந்தாக்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லலாம். மைக்கை இப்படி படிச்சீங்கன்னா கொஞ்சம் கதை இதாக.
ம்
ஆ ஓகே.
எங்கள் ம- மகள் தான் கூடிய அளவு பங்கு.
உங்களோட மகள், மூத்த மகளா?
ஓ மூ ரெண்டாவது மகள்.
ரெண்டாவது மகள்.
ஓ அவ தான் கூடிய அளவு பங்கு படிப்புக்கு.
ஆமாம்
தங்கை தங்கச்சிக்கு அவள் தான் ஊக்குவிச்சாள்.
ஆமாம் ஆமாம். மற்றது உங்களோட பிள்ளை ஒரு சாதனை செய்தண்டா தனியே என்னோட வியூவில் அந்த ஏ லெவல் ஆக்களை மட்டும் சொல்ல இயலாது.
ம்
அவள் நர்சரியில் படிப்பிச்சாக்கள் இருந்து நான் எல்லா இன்டர்வியூலையும் அதை கேட்குறேன் நான். ஏன்னா ஒரு பிள்ளை மூன்று வயசுக்குள்ளேயே அத்திவாரம் டெவலப் ஆகிடும். யார் யாருன்னு சொல்லலாம். சின்ன படிப்பிச்சாக்கள், வீட்டில் போய் படிச்சாக்கள், யாரா ஞாபகம் இருந்தால் சொல்லலாம்.
சோபனா டீச்சர், சோபனா டீச்சர், சோபனா டீச்சர் அந்த கட்ட கட்ட இருக்கிற அவள் ஒரு கொலசிப்பு எல்லாம் பாஸ் பண்ணினவ தானே.
ம், கொஞ்சம் சத்தமாக கதைங்க. ஆமாம் ஆமாம்.
கொலசிப்புக்கு எல்லாம் அவள் தான்.
ஆ ஸ்காலர்ஷிப்பும் பாஸ்.
ஓ
ம்
ஆ
ஓ
மட்டும் ஓ லெவலில் இங்கே படிப்பித்த டீச்சர்ஸும் நல்லா படிப்பித்தவை.
ஆ right right. O level என்ன ரிசல்ட்?
ம்.
ஓ லெவலில் eight eight AB.
Eight A B. Okay, அப்பயே சாத்தல் தான் அப்போ. ஆ இல்லை, ஏ லெவலில் கட்டாயம் கஷ்டப்பட்டு தான் படிக்க வேணும். பார்க்க தெரியுது நித்திரை முழிச்சு படிக்கிறீங்களாண்டு. எத்தனை மணி மட்டும் படிக்கிறது, எப்படி படிக்கிறது?
இல்லை, நான் செகண்ட் சைக்கு சொல்கிறேன்.
ஓ
செகண்ட் சைக்கு நான் நான் வந்து விடியல எழும்பி படிக்க மாட்டேன்.
ஓகே
எல்லாருமே சொல்கிற விடியலை படித்தேன், ஆனால் எனக்கு அது செட் ஆகலை.
ஆ ஓகே. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அது?
நான் ஓ எனக்கு நான் வந்து இப்போ அந்த அஞ்சு மாதமும் ரூமில் போய் நின்று தான் படித்தேன். நான் கிளாஸுக்கு போயில்லை செகண்ட் சைக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னாண்டா முதல் திறமை நான் கிளாஸுக்கு போனதால் அதில் இப்போ அஞ்சு மாதம் படிக்காம விட்டுட்டேன்.
ஓ
இப்போவும் கிளாஸுக்கு போய் வேஸ்ட் ஆகிருமென்னுட்டு நான் அஞ்சு மாதமும் ரூம்லேயே உள்ளுக்கு படித்தேன். நான் ஓ பாஸ் பேப்பர் பாஸ் பேப்பர் தான்.
ஓ இது பாஸ் பேப்பரா தியரியா?
இப்போ தியரி என்னட்ட ஆல்ரெடி இருந்தது முதல் திறமை நான் கிளாஸுக்கு போனதால் பாஸ் பேப்பர் தான் திரும்ப திரும்ப செய்கிறேன்.
ம்
அதோட நிறைய பேப்பர்ஸ் மாடல் பேப்பர்ஸ் எடுத்து பேப்பர்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணேன் நான் இந்த முறை.
எடுத்து செய்கிறது அதைத்தான் திருப்ப திருப்ப செய்தது.
ஓ திரும்ப திரும்ப.
எப்போ எழுபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து செய்தது அதில் ரீசன் ரெண்டாயிரத்து பிறகு தான் அதுதான் ரிப்பீட் ஆகும்.
இல்லை இல்லை ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு. ஓ ஓ பயோ பொறுத்தவரை ரிசோர்ஸ் படித்தாலே பயோ கிளியரே எடுக்கலாம்.
ஆமாம், ப்ராக்டிஸ் பண்ண வேணும்.
கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும் பேப்பர்ஸ். ஓ அதனால் நான் முதல் தடமும் கொஞ்சம் விட்டுட்டேன்ன்றதால இந்த முறை பேப்பர்ஸ் நிறைய எடுத்து ம் நிறைய செய்தேன்.
யா, நிறைய செய்தது. அதில் வந்து பாடசாலையை சேர்ந்த ஆசிரியர்களும் கட்டாயம் ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருப்பேன்.
ஓ ஆமாம். ஓ அவை தான்.
അതിൻ്റെ பேர்களை சொல்லலாம்.
ஓ ஃபிசிக்ஸ் வந்து அங்கே செந்தூரன் சார் படிப்பிச்சவர்.
ஓகே
அவர் பர்சனல் கிளாஸும் தந்தவர், நல்லா படிப்பிச்சவர்.
ஓகே ம்
பயோ வந்து தத்பரா சார், நிரோஷன் மிஸ் ரெண்டு பேர் படித்தவை.
ஓகே
அவள் தான் செகண்ட் டைம் நீ ரெடுமன்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி.
எடுக்கன்னு சொல்லி மோட்டிவேட் பண்ண.
ஓ
ம்
கெமிஸ்ட்ரி வந்து மஞ்சுளா மிஸ்
ரைட்டு.
அவ்வளோ ஸ்கூலில்.
இந்த லெவல் படித்தேன். அதை விட டியூஷன் ஆக்களும் நல்லா பேப்பர் வந்து நல்லா செய்திருப்பேன்.
ஓ டியூஷன். ஓ ஆமாம் ஆமாம்.
வேறு அது
பயோ வந்து நான் ராகவன் சார்ட்டையும் குணசீலன் சார்ட்டையும் போனேன்.
ஆ குணசீலன் சார்கிட்ட படிச்சீங்களா நீங்களும்?
ஃபிசி ஓ நான் குணசீலன் சார்.
ஆ ஓகே.
ஃபிசிக்ஸ் வந்து கபிலன் சார், கெமிஸ்ட்ரி பேனோ சார் எடுக்கணும்.
ஆ ஆ கபிலன் சார் படிப்பிக்க தொடங்குற காலங்களில் நாங்கள் இப்போ அப்போ தான் ஏஎல்எல் ஏ லெவல்.
ஆ நான்
என்னோட நல்ல ஒரு நண்பன் மாதிரி சார். அவருக்கும் பல அதான் உங்களுக்கு தெரியுமா வரியா, அவரும் கஷ்டப்பட்டு தான் முன்னே வந்தார்.
ஓ சரி. ஓ சரி.
சரி, இந்த நேரம் ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டேன் நான். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஐ ரிசல்ட் எடுத்துட்டு ஏதாவது வீட்டை நிற்க போர் அடிக்கும் தானே, ஏதாவது வேலைக்கு போவோம்னு சொல்லி ஜிஎஸ்கிட்ட கரெக்டர் கேட்டு நீங்களாம் போய், அப்போ ஜிஎஸ் சொன்னவராம் இல்லை இல்லை உமக்கு தரமாட்டேன்னு பேசி அனுப்பி நீங்கள் திருப்ப போய் எடுங்கன்னு சொன்னாங்க. அந்த கதை உண்மை தானே?
ஓ நான் வீட்டை சும்மா இருக்கிறதுட்டு காமர்ஸுக்கு போகும்னு கஷ்டம் பண்ணதாலையில
ஓ, அதே அவ்வளோ வேலை இருக்குது காமெண்ட்ஸுக்கு போகணும்னு யோசிச்சு நீங்கள்?
எல்லாரும் என்னோட எக்ஸாம்பிள் எல்லாருமே போனவே.
ஓ, அதான் காரணம்.
அப்போ நான் வீட்டில் சும்மா இருக்கிறேன். செகண்ட்ஸ் எடுக்க அங்கே போய் ஒரு பத்து நாள் தான் போயிருப்பேன்.
நீங்கள் ஒரு கதைக்கு அப்படி போயிருந்தா போனீங்கள்.
ஓ போனா ரிசல்ட்ஸ் வந்து ஓ ஓ இல்லை நான் போனதும் லேட்டாக தான்.
ஆ ஆ ரைட் ரைட் போனீங்கள். ஆனால் தொடர்ந்து நிற்கல. ம்
ரிசல்ட்ஸ் வரப்போதுன்றது பத்து நாளைக்கு முதல் தான் போயிருப்பேன்.
ஆ ரிசல்ட் வந்தோடனே எடுக்கிறவே வேலைக்கு, கார்மெண்ட்ஸ் வேலைக்கு புது பச்சுவலை
இல்லை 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 இல்லை. ஓ அப்படி சில பேர் போவினம் வெயில் விட்டு அப்படி ஏதாவது.
பத்து நாள் போட்டு எப்படி விட்டீங்கள்?
அடுத்த நாள் ரிசல்ட்ஸ் வந்துட்டு பதினோராவது நாளே ரிசல்ட்ஸ் வந்துட்டு.
ஆ சரி சரி, அதோட விட்டுட்டீங்க. ஏ டு பி வந்தோடனே.
ஓ அதோட அக்கா எல்லாம் பேசி இல்லை நீ படிச்சு பேரன்னு இருக்கா நிறையா இல்லை நீ அங்கே வேலைக்கு போகிறத
ம் அந்த பத்து நாள் அங்கே கற்றுக்கொண்ட அனுபவங்கள் என்ன?
படிக்காட்டி எங்கேயுமே வேலை இல்லைன்றது அங்கே தெரிஞ்சது. எனக்கு இல்லை, மற்ற பிள்ளைகள் படிக்காமல் கஷ்டம் அங்கே நான் வந்து போனது பொழுதுபோக்காக தான் போனேன்.
ஆ கஷ்டப்படுத்துவீங்க தானே? ம் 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 தானே
இல்லை ரிசல்ட்ஸ் வருமென்னு தெரியும். ரிசல்ட்ஸ் வரைக்கும் சும்மா போவோம், சும்மா இருக்கிறேனே அதுக்கு அங்கே டெய்லி போவோமெண்டு அப்படி இல்லை.
உழைக்கணுமெண்டா. ஆ நல்லது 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 நல்லது.
அந்த நாலு மாதமும் போவோமெண்டு தான் போனேன்.
இல்லை அது ஒரு ரேராக இருக்குது அந்த மாதிரி ஒரு நானும் ஏ லெவல் எடுத்துட்டு சம்மந்தம் இல்லாமல் போயிட்டு அவ்வளோ தொழில் கிடையாது.
ஓ கொஞ்சம் பிறகு யோசிச்சு பார்க்க எனக்கே ஒரு கவலையாக இருந்தேன் போகணுன்னு.
டியூஷனுக்கு போயிட்டு டியூஷன் படிப்பிக்கிறது ஏ லெவல் எடுத்துட்டு தான். பிறகு இந்த கல் உடைக்கிற கிரேஷர் தெரியுமோ? கிரேசர், அந்த கல்லுகள் உடைப்பினம் கிரேசரில் போயிட்டு நான் நின்றேன்.
ஓ ஆமாம் ஆமாம்.
நான் அப்போ எனக்கு அந்த காலங்கள் வந்து சரியான டிசப்பாயிண்டடாக இருந்தது. ஏன் இங்கே வந்து நிற்கிறேன்னு. அப்புறம் அங்கே உள்ளவையெல்லாம் அந்த உங்களோட நாலேஜை விட ஒரு டிவியேட் பண்ணாக்களா இருப்பினும் அவை சில ஒரு வித்தியாசமான நடத்திய காட்டே கவலையாக இருக்கும்.
ஓ! ஓ! கவலையா இருக்கும்.
பிறகு அங்கேயே நான் இன்ஸ்பெக்ஷனுக்கு போயிருக்கேன், பிஹெச்ஐயா வந்துட்டு. அதை அதான் நான் அதை கேட்டேன். நான் அந்த அனுபவம் உங்களுக்கு.
ஓ! அது
கடைசி பிள்ளைன்னா பொதுவாக செல்லமாக வளர்ப்பினம். நீங்கள் வீட்டில் உங்களுக்கு மேலே நாலு பேர், யார் உங்களில் கூட அன்பு?
அக்கா.
அக்கா. ஆ, எல்லாருமே அன்பு, கூட அன்பு அக்கா.
ஆ.
யார் பேசுறது வீட்டை? ஒரு தரமே பேசுறது, ஒரு தரமே பேசுறது.
ஒரு தரம் பேச மாட்டா. அவள் செல்லமாக தான் வள வளர்ந்தவ.
அப்பாட அந்த இன்சிடென்ட் வந்து நடந்தது நாலாம் மாதம் போன வருஷம்.
ஓ!
எக்ஸாம் எப்போ நடந்தது?
போன சொல்ல இப்போ ரெண்டாம் ஆண்டு அந்த வந்து
போன வருஷம் இல்ல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சித்திரை.
அதால் உங்களோட டியூஷனுகள் அதில் அந்த வருஷம் குழம்பினதோ?
ஓ! நான் கிளாஸ்ல நிக்கும்போது தான் இப்படி ஒரு நியூஸ் வந்து கூட்டிட்டு வந்தது.
அதாவது சடனாக நடந்ததா?
ஓ! அப்ப கொஞ்சம் திடீரென்று வருத்தம் வந்து.
திடீர்னு ஹார்ட் அட்டாக்கா அப்பா?
ம். இல்ல, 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 இல்ல.
ஆ, இல்லை, வருத்தமாக இருந்தவர்.
ஓ வருத்தம்.
ஆனால் நீங்கள் படித்து கொண்டு கேட்க நடந்தது.
ஓ! ஓ!
அப்போ அந்த நேரம் வீட்டு ஆட்கள் வந்து இதாண்டு அந்த படிப்புகள் கொஞ்சம் குழம்பி இருக்குன்னு தானே.
ஓ!
இங்கே எவ்வளோ ஒரு மாதம்
ஒரு ஒரு மாசம் போகல தான் நான்.
அந்த காலப்பகுதியில் எப்படி இருந்தது மனோநிலை? ஏன் கேட்குறேன்னா அதே மாதிரி இன்சிடென்ட் நிறைய பேருக்கு நடக்கலாம், இதே மாதிரி வேறு இதே பவர் உள்ள இன்சிடென்ட் நடக்கலாம், அதால் என்ன படிப்பு இப்போ குழம்பி கொண்டிருக்கலாம், அவைக்காக கேட்குறேன்.
ம். ஓ! அப்பாட இப்படி நடந்தது சரியான கவலை. அது பெரிய ஒரு இழப்பு.
ஓ
ஆனா வந்து அப்பாட ஆசை வந்து என்ன ஒரு டாக்டர் ஆக்கணும்னு.
ஆ சரி.
அது அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அப்பா
ரிசல்ட்ஸ் வந்தோடனே எப்படி சந்தோஷமா இருந்தது? இப்போ
ஓ! இப்ப அப்பா இல்லாதான் ஒரு கவலை. ஆனா அப்பாட ஆசை நிறைவேறிட்டுன்னு இருக்கும்போது சந்தோஷம்.
ஆசை நிறைவேறிட்டு தானே, பல ஆசை நிறைவேறி இருக்கு, அது ஒரு சந்தோஷம்.
ஆ. ம்.
இந்த கிராமத்தில் பொதுவாக டாக்டர் உருவாகின கனகாலத்துக்கு அப்புறம் நடந்திருக்காக்கும்.
ஓ! இங்கேருந்து மெடிசன் இப்போ கஷ்டம்.
ஓ, அப்போ மக்கள் எல்லாம் இப்படி சந்தோஷப்பட்டவே?
ஓ! சரியான சந்தோஷம்.
சரியான சந்தோஷம்.
ஓ!
குறிப்பாக இப்படியான இடங்கள்ல இருந்து போகைக்க எங்களோட முன்னேற்றத்துக்கு காரணமும் வந்து போட்டிகள் பொறாமைகளும் தான். அந்த அதுவும் இருந்திருக்கு. நீங்கள் ஆக்களை சொல்ல தேவையில்லை. நக்கல் கதைகள், நளின கதைகள், நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ரூமில் வரணும்னு படிச்சிருக்கிறீங்க, கிறந்த பார்வையல் அப்படிலாம் இருந்திருக்கு தானே? இருந்ததா? ஆக்கள் சொல்ல தேவையில்லை, இருந்ததா?
ஓ! நிறைய இருந்தது தான்.
ஓகே. இப்போ அவைக்கெல்லாம் என்ன பதிலடி கொடுத்துக்கிறாங்க? இப்போ அவை எப்படி ரிசல்ட் வந்த உடனே வந்து மாறி கதைச்சிருப்பேன் நினைக்கிறேன். ஏதோ நாங்கள் அப்போ நினைச்சு நாங்கள் என்ன கதைச்சது?
ம்.
பேர் வேண்டாம், சொல்ல மாட்டீங்க தானே?
இல்ல, இல்ல. நாங்க சொன்னதெல்லாம் தானே இவ திரும்ப படிச்சவான்றதெல்லாம் தானே கிடைச்சு. இப்ப முதல் தரம் ரிசல்ட்ஸ் வரும்போது சொன்னது வந்து வெட்டினரி கிடைச்ச உடனே போயிருக்கலாம். இந்த பிள்ளையன் திரும்ப எழுதுது, இவ கிடைக்கையா போகுது. இப்போ நாலு மாசமா நான் படிக்காம இருந்துட்டேன்.
ஆ ஆ உவாக்கங்க கிடைக்க போகுது,
இவாக்கம் கிடைக்க போது கிடைச்சிருந்தா அந்த மாதிரி ஒரு இது. நான் அதை பெருசா அடுக்கல.
கணக்கு எடுக்கல. உங்களுக்கு கணக்கு எடுக்க நேரம் இல்லை போல, பார்க்க தெரியும்.
கான இல்லை இல்லை, ஒன்று ஒன்றுமே கதைக்கலாத நிலைமை.
ஆ, ஒன்றுமே கதைக்கல அது எல்லாமே.
அப்படி
இரண்டாவது
எனக்கு வந்து ஒரே ஆசை. அப்ப அக்கா வந்து நிறைய கஷ்டப்படுது.
ம்
அவ- இந்த தேவையில்லாம கதைக்கிறார்கள், அவையே நான் கணக்கெடுக்க இல்லை. நான் அக்கா கஷ்டப்படுறதுக்கு நான் மெடிசன் என்ன பண்ணணும்.
கணக்கு எடுக்கிறேன். ம். அக்கா வெளிநாட்டுல இருக்காங்களா?
இல்லை இல்லை, அக்கா வெளிநாடு, அத்தான் வெளிநாடு, அக்கா எங்களோட தான்.
ஆ. உங்களோட இருக்காங்க. ஆ.
ஓ இப்போ இல்லை, வேறு இடம் போட்டா
யாழ்ப்பாணம் போய்
ஆ சரி சரி.
அதனால்.
அக்கா கஷ்டப்படுறா, நான் அதுக்காக படிக்கணுமெண்டு.
ஓ அப் அக்கா நிறைய கஷ்டப்பட்டது. இப்போ முதல் தரமும் எனக்கு ஏ டு பி வந்த உடனே நான் வந்து கவலைப்பட்டது குறைவு.
ம். வீட்டுக்காக.
ஓகே, இந்த வெட்டினரி கிடைச்சிருக்கு போவோம்.
ம். ம்.
ஆனால் அக்கா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அவ அழுது கொண்டே இருப்பா, இல்லை நீ இன்னொரு கடன்
அழுது கொண்டே இருப்பா.
ஆ.
அவைக்காக தான் நான் திரும்ப படித்தேன். நான் அப்போ அதனால் அக்கா தான் இந்த இடத்துல நிற்கிறேன்டா, அக்கா தான் காரணம்.
ம்.
அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டுருக்குறோம்.
உண்மை உண்மை. ஆனால் உண்மையை ஹொனஸ்டாக சொல்லுனா அதான்.
இப்போ அப்பா இல்லையன், அக்கா அப்போ அப்பா இல்லையன்ற உடனேயும் அக்கா தான் எல்லாமே.
ம். உங்களோட பாடசாலை எவ்வளவு சந்தோஷப்பட்டது இந்த கட்டக்காடு ஆர்சி கூப்பிட்டு காய்ச்சவையா?
ஓ இல்லை இல்லை, நான் போக இல்லை, கதைக்கவும் இல்லை இன்னும்.
ஆ இப்போ இப்போ தானே வந்தது.
ஆனால் இப்போ எங்களோட ஊர் டீச்சர்ஸ் தானே எல்லாரும் கண்டா நல்ல சந்தோஷம்.
ஆமாம், நல்ல இது. ஓ லெவலில் எயிட் ஏபி எடுத்துட்டு அந்த ஸ்டெமினாவோட போய் திருப்ப படித்து அதே மாதிரி என்ன பண்ணியிருக்கிறீங்க?
ஓ இப்போ சில பேர் சொல்லணும் ஓ லெவலில் இப்படி தான் படித்தாலும் ஏ லெவலில் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ம்.
எயிட் ஏபி எடுத்த உடனே அங்கே த்ரீ ஏ வருமண்டு அப்படியும் இல்லை.
ம். ஆ இல்லை தானே.
ஏன்னா எனக்கு அது முதலே தெரியும், அப்படி ஒரு நினைப்பில் இருந்தால் படிக்கலான்னு.
ஓ. ம்.
நான் அதை விட ஹார்ட் ஒர்க் பண்ணினால தான் இப்போ முதல் திறமை ஏ டு பி கிடைச்சது.
ம்.
நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ ஓ லெவலில் எனக்கு இந்த ரிசல்ட்ஸ் தான் கிடைச்சிருக்குது, அது அது அலையிலையும் த்ரீ எடுக்கலாம்னு அப்படி நினைச்சா படிக்கல. அது அதை விட ஹார்ட் ஒர்க் போட்டால் தான் ஏ லெவலில்.
ம். அப்பா என்ன வேலை செய்தவர் முதல்?
அப்பா கடத்தொழில்.
கடல் தொழில் வச்சுருந்தார்.
ம்
நீங்களும் படிக்கிற காலத்தில் கடலுக்கு போகிறீங்களா?
ஓ போவேன்.
அப்படி ஹெல்ப்புக்கு போகிறது நல்லது.
ம் போவேன்.
இங்கே கூட வேறு வேறு ஒரு தம்பியை கேள்விப்பட்டேன், எக்ஸாம் மட்டும் தேப்பனோட தொழிலுக்கு போயிட்டு வாரதான்னு சார்.
ஓ ம் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான்.
ஓ என்ன பேர் சொன்னவே எனக்கு.
ம் ஜெமிலா.
ஓமா சார்.
ஓ அவர் ஆர்ட்ஸ்.
ஓ அவரும் அந்த தொழிலுக்கு போ அவரும் இந்த மாதிரி த்ரீ ஏ ஆமாம் என்ன
ஓ ஓ இல்லை, அவர் வந்து எந்த பேட்ச் தான், நான் செகண்ட் சேர்ந்ததால் அவர் ஃபர்ஸ்ட் இயர்லேயே போட்டார் த்ரீ.
ஃபர்ஸ்ட் இலேயே.
ஓ
ஆ ஓகே, நல்ல விஷயம். நான் ஆசைப்பட்டு உங்கள்கிட்ட வந்தது இந்த இடத்துல இருந்து ஒரு ஆள் வந்திருக்குன்னு சொல்லி. நிறைய பேர் எல்லாருமே ஆக பெரிய ஆட்களை எடுப்போம். நான் நானும் போய் எடுத்தேன் நான்.
ம்
அதே மாதிரி ஒரு டொப்பாக ஒரு வித்தியாசமான ஆளுமைகளையும் எடுப்போம். உங்களை வந்து அந்த நேரம் கிராமமே கொண்டாடினது. திலக்ஸ் வந்து ஊடகவியலாளர்.
ஓகே.
அப்போ அவர் ஒரு பெரிய ப்ரௌடாக அதை போட்டிருந்தார். அதில் எங்களோட கிராமத்தில் இப்படி ஒரு ஆள் வந்திருக்குன்னு சொல்லி. அப்போ நான் உடனே யோசித்து வச்சேன்னா நேரம் கிடைக்கல, அதான் இன்றைய வந்தேன் நான். மீண்டும் மீண்டும் நீங்கள் இன்னும் பெரிய பெரிய சாதனைகள் புரிய வேணும். அதை விட முக்கியமாக நீங்கள் இப்படி ஒரு மண்ணில் இருந்து போனதால் உங்களுக்கு கஷ்டங்கள் வலிகள் எல்லாம் தெரியும். அதால் இலகுவாக எனி எனித்தானே ஒரு ஏமாத்து பேர்வழிகள் மனிதர்கள் முகங்கள் எல்லாம் காணுவீங்கள். அவைய தொடர்பாக அலர்ட்டாக இருந்து படிச்சிங்களேண்டா சரி. உங்களை மாதிரி செகண்ட்ஸ் எடுக்கிறாக்களுக்கு ஒரு அறிவுரையாக கடைசியாக சொல்லணுமெண்டா என்ன சொல்லுவீங்க?
ஓ இப்போ எந்த அனுபவத்திலேயே சொல்கிறது, இப்போ பயோமேத்ஸை பொறுத்தளவில் முதல் தரம் கிடைக்காட்டியும் செகண்ட் இயர் ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம்
இப்போ நான் வெட்டினரியிலேயே போயிருந்தேன்டா எனக்கு இது கிடைச்சிருக்காது.
கட்டாயம்.
எனக்கு ஒரு இது இருந்தேன்னா எங்களோட ஊர்லேருந்து முதல் மெடிசன் நான் என்ன பண்ணணும். எங்களோட ஊரில் இது வரைக்குமே ஒரு மெடிசன் இல்லை.
ம். ஆமாம் ம் ம் ம்
அது ஒரு இது இன்னொருக்கா நான் படிச்சிடணும் அதான் சொல்கிறேன். இப்போ எல்லாரும் வந்து முதல் தரமே கிடைக்கலையான்னுட்டு மனம் சோர்ந்து போயிடக்கூடாது.
ம் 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 கரெக்டாக ஹார்ட்.
திரும்ப இன்னொருக்கா ட்ரை பண்ணினா கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணினா கிடைக்கும்ன்றதான் நான் சொல்கிறேன். முதல் தரமே விழுந்து போயிடக்கூடாது. ம்.
ஓ, ஒரு ஒரு தரம் இப்போ சில பேர் செகண்ட் சை தேர்ட் சை அது வேஸ்ட்டுன்னு சொல்லி வருஷம் வேஸ்ட்டுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க இருக்கும்.
ஓ வேசன் ஓ
அப்படி இல்லாமல் திருப்ப எடுக்க சொல்லி சொல்கிறீங்க. நிறைய ஆட்களும் அதை தான் சொல்லிங்க.
ஓ உங்களால் ஏழு மண்டா எடுக்கலாம். எடுத்தால் மெடிசன் கிடைக்கும் தானே. இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணினா மெடிசன் எல்லாம் இந்த பண்ணலாம்.
ம் ம்
நாம தான் தான் யோசனை, எங்களோட ஊர்லேருந்து ஒரு மெடிசன் வேணும், அப்பாட ஆசை, அக்கா கஷ்டப்படுது.
ம்
இப்போ எப்படியோ நான் படித்ததை தவிர மிச்சம் எல்லாமே செய்தது அவே தான்.
ம் ம் ம்
அப்போ அந்த கஷ்டங்களை உணர்ந்து ஓ ஆசைன்றா படிக்கலாம்.
அவன் ஆசை.
செகண்ட் இயர் இப்போ நான் கூட நாலு மாதம் அஞ்சு மாதம் படிக்காம விட்டுட்டு தான் திரும்ப ஒரு அஞ்சு மாதம் படித்தேன்.
ம் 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 ம்
அப்படி இருக்க திரும்ப எக்ஸாம் எழுதிட்ட கையோடையே படிக்கிறேன்டா என்ன பண்ணலாம், இதுக்கு மிஞ்சும் போகலாம் முன் ரேங்குக்கு.
ம் ம் ம். இது ஒரு என்னன்னு சொல்கிறது, இந்த வயது சார்ந்து வர பிரச்சனைகள் சார்ந்த கேள்வி. எங்களோட சமூகம் ஈஸியாக குழப்ப பார்க்கும் பெண்களை. அதையும் ஒரு கேள்வியாக கேட்குறேன், வித்தியாசம் எடுக்க வேண்டாம்.
ம்
அது மற்றவைக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் இப்படி படித்து கொண்டு இருக்க வேறு வேறு விதமாக வேறு வேறு பிரச்சனைகள் பண்ணுறதுக்கு முயற்சி திருப்பினோம். அதை நீங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்து தான் திரும்பி எடுத்துருக்கிறீங்களே, இல்லாட்டி எடுக்கவே இயலாது.
ம்
அது இப்போ ரோட்டில் ரெண்டு நாலு படிகள் நாலு பெம்பல் கதை சொன்னால், அல்லது யாரையாவது குழப்பணிச்சா, அல்லது யாராவது ஃபோன் பண்ணி இப்படி இப்படி எடுத்தா நீங்கள் என்ன வேயில் அதை ஹேண்டில் பண்ணுவீங்க? அது மற்ற ஆட்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். இல்லை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்களான்னு தெரியுது உங்களை பார்க்க. எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ம். இல்லை, நான் வந்து அப்படி பிரச்சனை எனக்கு வந்தது குறைவு. இப்படி பாய்ஸால் அப்படி ஏதாவது.
ம் சரி, நல்ல விஷயம். அப்போ வீக்னஸே எங்கட பக்கம் இருந்தால் தான் நாங்கள் இருந்து வர மாட்டீங்க இல்லையா?
ம். ஓ
நல்ல கருத்து. ஓகே, அப்படி வந்ததே இல்லை, அதால பிரச்சனை இல்லை.
ஓ எனக்கு அப்படியான பிரச்சனை எனக்கு வந்தது இல்லை.
ஏ
இப்போ சில பேர் வந்து இப்போ இவ ஏன் படிக்கிறா, இவாக்கு என்ன கிடைக்க போகுது அப்படி டிமோட்டிவேட் பண்ணுறாக்கள்கிட்ட தான் நான் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது.
அலர்ட்டாக இருக்கிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம், கணக்கிலே எடுக்கிறது இல்லை, வந்துடும் எடுக்காம விட்டா சோழி இல்லை.
அவையோட கதையை பெருசாக நான் கணக்கில் எடுக்கிறதே எடுக்கிற. அப்படி எடுக்காம விட்டால் சோழி இல்லை. ஓகே.
ஓகே, டிமோட்டிவேட் பண்ணுறாங்க இருக்குதானே எங்களோட சமூகத்தில் நிறையவே இருக்குது.
சமூகம் வந்து எல்லா எல்லா இடத்துலையும் இருக்குந்தான். ஆனால் அதை விட சந்தோஷப்படுறாக்கள் இருக்குது நம்ம ஊரில்.
காட்ட நிறைய.
ஓ நான் இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு சந்தோஷம், ஊரில் இருந்து ஒரு மெடிசின் போயிருக்குதேன்னு.
ஓ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். எதிர்காலத்தில் இப்போ முள்ளியானுக்கெல்லாம் நிறைய காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல டாக்டர் வந்தவன், நாங்கள் டாக்குமெண்ட்ரியும் எடுத்து போட்டிருந்தேன் நான்.
ஓ
நீங்கள் எப்படி சேவையாற்ற ஆசைப்படுறீங்க? என்ன ஃபீல்டில் டாக்டர்லேயும் என்ன ஃபீல்டுன்னு ஒரு ஆசை இருக்கும் தானே, ஒரு கனவு இருக்கும், அது கட்டாயம் நடக்கும்.
ம்.
எது?
எனக்கு கைனகாலஜிஸ்டாக வரணும்னு தான் ஆசை.
ஆ, நல்ல விஷயம். பெண்ணியல் மகப்பேட்டியல் நிபுணர், சூப்பர்.
ஓ.
அது கூட பெண்கள் யாழ்ப்பாணம் இருக்கணும். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடியதெல்லாம் இப்போ விஓஜி என்று சொல்லிக்க ஒரு என்னென்னு சொல்கிறது, ஆண்கள் கூட இருக்கணும்.
ம். ஓ
அதால் பெண் நீங்கள் அதை வர ஆசையாக இருக்குது.
ஓ
உங்களோட கிராமத்துக்கு எப்படி சேவை செய்யணும்னு ஆசையாக இருக்குது?
எங்கட இப்போ டாக்டர் திவ்யா மாதிரியே நான் டாக்டர் திவ்யா டாக்டர் மாதிரியே நாங்களும் நானும் இப்படி எங்கட படித்து வந்து எங்கட ஊரில் சேவை செய்யணும், அது ஒரு ஆசை.
ம்
ம் எங்கட உங்களோட.
இங்கே இங்கே வந்து வேலை செய்யணும். சரி, கட்டாயம் அது நடக்கும். ஏன்னாடா ஒரு ஆறு ஏழு வருஷம் தானே, அது உருண்டு போயிடும் அப்படியே.
ம்.
நீங்கள் கட்டாயம் தண்டுவீங்கள். உங்களோட வெற்றிகளை உங்களோட அம்மா, உங்களோட அக்கா எல்லாருமே இருந்து பார்க்க வேணும்.
ம்.
பாப்பினம். உங்களோட அருமையான நேரத்துக்காகவும் நேர்காணலுக்காகவும் நன்றிகள். ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு வீட்டில் குடும்பத் தலைவர் இந்த இழப்புக்கு பிறகும் ஒரு சாதனை பெண்மணியாக வளர்த்தெடுத்த உங்களோட அம்மாவுக்கும் நன்றி. இந்த காணொளி பார்க்குற ஆட்களுக்கு கட்டாயம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னென்னு சொன்னால், ஒன்று ரெண்டாவது தரம் எடுத்து வெற்றி பெற்றது, மற்ற அவரோட சந்தர்ப்பங்கள் வந்து அவ சவாலை அடுத்து முன்னேறி இருக்கிறார். மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான நேர்காணலுக்காக நிஜந்தினி அவர்களுக்கும் அவருடைய அம்மாவுக்கும் நன்றிகள். இப்போ இந்த காணொளியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், அவள் வந்து பிறந்தது வந்து இந்த சுனாமி பேரலை அனர்த்தம் இடம்பெற்றதானே, அந்த அன்று தான் நம்ம பிறந்து இப்படி ஒரு பெரிய சாதனையும் செய்திருக்கிறா. நிச்சயமாக இதை துவண்டு போயிருக்கிறார்களுக்கு ஒரு மோட்டிவேஷனான காணொளி. ஒரு தரம் தோற்று போனோம்னா விடக்கூடாது, இன்னொரு தரம் எடுத்து அதில் வெற்றி பெற வேணுமென்றதுக்கு இந்த தங்கச்சி தான் ஒரு சான்று. எனவே மீண்டும் இன்னொரு நல்ல காணொளியில் சந்திப்போம். இப்போதைக்கு இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து விடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்படியான நல்ல நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து வரும். இப்போதைக்கு இந்த காணொலியை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.